கள்ளக்குறிச்சியில் சந்தி சிரிக்கும் திராவிட மாடல் அரசின் சமூக நீதி தொடர் போராட்டத்தில் லோக் ஜனசக்தி களத்திற்கே சென்று எச்சரிக்கை விடுத்த மாநில தலைவர்.
அன்பார்ந்த வடக்கானந்தல் பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த இடத்தில் கடந்த 5 நாட்களாக ஒரு சமூக நீதி போராட்டத்தை கையில் எடுத்து எங்களுடைய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஓவியர் ஆனந்த் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமலர் அவர்களும் அவருடன் இணைந்த தோழர்களும் ஒருங்கிணைந்து இந்த ஒரு சமூக நீதி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகியும் தலித்துகளுக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, குறிப்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளில் இதுவும் ஒன்றாக கோயில் நுழைவு போராட்டம், தேர்கள் காலனிகளில் வருவதை தடுக்கக்கூடிய செயல்களை இங்கிருக்கும் அரசியல்வாதி இணைந்து இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரிகளும் ஒன்றிணைந்து சாமி என்று சொன்னால், கடவுள் என்று சொன்னால், நான் ஒரு கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் பேரில் இந்த மக்கள் வணங்கும் கடவுள்கள் தலித்துகள் வாழும் பகுதியில் வருவதை தடுக்கக்கூடிய செயலை யார் செய்கிறார்கள் என்று பார்த்தால் நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. யார் சமூக நீதியை பற்றி பேசுகிறார்களோ, சமூக நீதிதான் எங்கள் உயிர் என்று சொல்லுகிறார்களோ, அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்களை அடக்கும் பொழுது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தாக்குதல் ஏற்படும் பொழுது அதை செய்வர்களாக இவர்கள் அரசியலில் எதிரும் புதிரும் இருந்தாலும் தலித் மக்களை தாக்கும் பொழுது, தலித் மக்கள் உரிமைகளை பறிக்கும் பொழுது இவர்கள் ஒன்றிணைந்து விடுகிறார்கள். இவர்கள் ஒன்றிணைந்திருப்பது இன்றைக்கு லோக் ஜனசக்தி கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் வெவ்வேறு பாதைகளில் இருந்தாலும் தலித் மக்கள் உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறோம். இந்த ஒன்றிணைப்பானது கண்டிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கும் செயலில் இது ஒரு முதல் முயற்சியாக இருந்தாலும் இந்த முயற்சி எல்லா மாவட்டங்களிலும் தொடரும். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நாங்களும் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, எல்லா தலித் இயக்கங்களையும் ஒருங்கிணைப்போம். ஒருங்கிணைத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாக்க ஒரு பேரியக்கமாக அமையும். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது எதிரில் ஒரு சுவரொட்டி இருக்கிறது, உலகமயமாக்கும் தந்தை பெரியார் வாழ்கவே என்று. தந்தை பெரியாரிடம் கற்று வந்தவர்கள், தந்தை பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை பறிக்கும் செயலை செய்வது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அவர்கள்தான் அப்படி செய்கிறார்கள் என்றால் இந்துக்களாக நாம் ஒன்றிணைய வேண்டும், இந்துக்களின் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்பவர்களும் கூட இந்த இந்துக்களின் உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது யாரும் வரவில்லை என்பது மிகுந்த வருத்தத்திற்குரிய ஒன்றாகும். இவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறவும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்க எனக்கு முன்னாலே பேசிய எங்களுடைய பொதுச் செயலாளர் கூறியது போல எல்லா இடத்துலையும் போலீஸ் தான் பிரச்சனையா இருக்கும். ஏன் என்று சொன்னால் இந்த ஜாதிய பற்றுக்கள் உடையவர்கள் போலீஸ் துறையில் இருக்கும் பொழுது இந்த ஜாதிய ஒடுக்குமுறைகள் நடக்கும். ஆனால் இங்கே நடப்பதோ அவர்களுக்கு எல்லாம் மேலாக ஒரு IAS படித்த கலெக்டரால் நடக்கிறது என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய செயலாகும். அரசியல்வாதிகளுக்கு தவறுகள் செய்யும் பொழுது அதை சுட்டிக்காட்டி அதை சரி செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடிய IAS அதிகாரிகளே தவறு செய்யும் பொழுது, ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கும் செயலில் ஈடுபடாமல் இருக்கும் பொழுது, ஏதோ இது ஒரு சிறிய கூட்டம், ஏதோ 10 பேர் 20 பேர் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டில்லாமல், இது ஒரு தீக்குச்சி போல, தீக்குச்சி பத்த வைத்தால் ஒரு வீடல்ல ஒரு ஊரே பத்தி எரியக்கூடிய நிகழ்ச்சி இது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிகழ்ச்சியும் எந்த போராட்டமும் எந்த கலகமும் சிறியதாக ஒரு வத்தி குச்சி போலதான் ஆரம்பிக்கும். இந்த போராட்டங்களை இது போன்ற நிகழ்ச்சிகள் ஆரம்ப காலத்திலேயே நிர்வாகத்தில் இருப்பவர்கள், ஆட்சி நடத்துபவர்கள் சரி செய்யாவிட்டால் இது பெரிய வகை கலவரங்களை உருவாக்கும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் நிர்வாகம் தனியாரிடம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கைகள் எழுந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்து சமய அறநிலைத்துறை தமிழக அரசாங்கம் நடத்தும் கோவில்களில் இது போன்ற நிகழ்ச்சிகள், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பறிக்கப்படும் நிகழ்ச்சிகள் நிகழ்வது உண்மையிலேயே மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த போராட்டம், இந்த கோரிக்கைகள் இந்த மாவட்ட நிர்வாகம் சரி செய்து இவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் இந்த போராட்டம் இதோடு முடிந்துவிடும். இல்லை என்றால் இந்த போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு எச்சரிக்கையாக கூறி உங்கள் போராட்டம் வெற்றி பெற செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதற்கு லோக் ஜனசக்தி கட்சி உறுதுணையாக இறுதி வரை நிற்கும் என்ற உறுதியை உங்களுக்கு அளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.